மேஜிக்கை திறந்தா ஒரு பயங்கரமான பூதம் வரப்போகுது. Hi friends, welcome back to our channel. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து thawfeeq ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் அந்த சர்ப்ரைஸ் வந்து அப்படியே குழப்பி அவர் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ ஏன்னா வந்து அவருக்கு சர்ப்ரைஸாக வாங்கின ஒரு விஷயம், பட் அவர் ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு நிமிஷம். ஆஹா, அவர் இப்போவே அவர் ஆரம்பிச்சிட்டார் அவர் விளையாட்டை. அவருக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் வாங்கினோம். பட் அது வந்து அவர் வச்சா என்ன ஏதுன்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் அவர் புரியாமல் ஒரே தத்தளிச்சிட்டு இருந்தாரு. இப்பயும் அதான் பண்ணிட்டு இருக்காரு. சரி சரி சரி, போதும் போதும் போதும். எந்திரா எந்திரா எந்திரா,
அதெல்லாம் முடியாது.
குடு குடு குடு. ஆக்சுவலாக வாங்கினதே இதுதான். எந்திரா,
ஓகே.
வாங்கினதே இவருக்காக தான். ஆனால் அதனால அவன் யாரையும் அதை தொடக்கூட விட மாட்டான். இருடா, வீடியோ எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இடான்னு சொல்லிட்டு தலைவர் அன்னைக்கு பிடிச்சி வச்சிருக்கேன். சரி, ஓப்பன் பண்ணிடலாமா?
ஆ, ஓப்பன் பண்ணிடலாமான்னா இல்லை, நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்.
நீ ஓப்பன் பண்ணாலும் உன்னால ஓப்பன் பண்ண முடியாது, நான் தான் ஓப்பன் பண்ணுவேன். பெரியவங்க தான்.
அதெல்லாம் முடிய மாட்டோம், பார்த்துக்கலாம்.
சரி இரு இரு. சரி, இதை மாட்டிக்கோ. உன்னால இதை மாட்ட முடிஞ்சதுன்னா நீ ஓப்பன் பண்ணிக்கோ.
ம்,
மாட்டு.
தூக்குங்க.
வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா, கம்யூனிட்டி வேணாண்டா வேணாம் வேணாம்.
சரி.
நான் தூக்குறேன்.
ஆ, பின்ன பெரிய நீங்க என்ன பங்கு கோங்கி.
ஹலோ, சரி, இல்லை இல்லை, குடு குடு. இது எது குடு? இது இப்படி தூக்கிட்டு போச்சு. ஆளுக்கு ஒரு ஆள் பிடிச்சிப்போம். அப்படி ஆக்சுவலாக அது பேக் பேக் மாதிரி கூட தூக்கிக்கலாம்.
இங்க பாருங்க, நான் வேணா இப்படி வேணா இப்படி வேணா நான் தூக்குறேன்.
தூக்கு பார்ப்போம். ஐயோ, ஆக்சுவலாக அது பேக் பேக் மாதிரி மாதிரி தூக்கிக்கலாம். பட் இருந்தாலும் ஒருத்தங்க தனியாக தூக்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம்.
பட் நான் தூக்கிட்டேன் தலைவர்.
ஷேரிங் கேரிங் அதானே நல்லது. போலாமா? இப்போ இதுவே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ இது நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குன்னு தெரிஞ்சதால என்ன
ஆனா அம்மா, இது பா எப்படி தெரியுமா இருக்கு? இங்கிலீஷ் படத்துல, இல்ல, இங்கிலீஷ் படத்துலலாம் டோர்ல உடைய ஏதோ கட்டை எத்தனை வந்து உடைப்பாங்களே, அது மாதிரி.
தொட்டில் மாதிரி இருக்குது. தாலிலாலோ. ஓ
ஓ, ஐயோ,
டேய், அறுத்துருடா. சரி வா, போயிடலாம் வா, நம்ம ஏரியாவுக்கு போகலாம். தூக்கு தூக்கு.
அம்மா
ஐ,
பூச்சி இருந்துச்சு.
எல்லாம் உன்னால வந்தது. நல்லா வெயிட், நான் தான் வெயிட் அதிகமா தூக்கியிருக்கேன்.
ஓ,
இவன் ஏதோ சும்மா டம்மியா தூக்குனால என் சைடு அறுந்து போச்சு.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. நான் தான் கஷ்டப்பட்டு தூக்கினேன், அதனால தான் எனக்கு வந்திருக்கு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
நீ என்ன பண்ற? நான் உன் கையை கட்டி ஒரு அடக்கூடமா ஒரு ஓரத்துல போய் உட்காரு. போ, ஒரு மூலையில போய் உக்காந்துக்கோ. நான் இதை போய் ஓப்பனிங் அன்பாக்சிங் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்துடுறேன். தலைவர் எங்கேயாவது மூலையில போய் உக்காந்து, சரியா? ஒரு மூலையில போய் உக்காந்துக்கோ போ. ஐயோ,
என்னடா இது எல்லாமே
சரி, நம்மளும் உருட்டிக்கிட்டே போவோம்.
கை கட்டுனீங்க, உங்க கையை கட்டு.
அம்மா தான் பையனை கட்டி வைக்கணும். நான் நீ என்ன கட்ட, என்ன கட்ட முடியாதா?
நீங்க அப்படி வந்தீங்கன்னா நான் எப்படி வருவேன்? சார்,
என்ன கொட்டு 8 முழம் வேணும்டா.
உருவம் பெருசா இருக்கிறதுனால கட்ட முடியல.
நீ ஒரு 20 வருஷம் கழிச்சு நீ இப்படிதான் பெருசா இருப்ப. வா, உருட்டிட்டே போவோம், சரியா?
அம்மா நீங்க உருட்டுங்க, அப்படியே நான் இதில் பிறங்கினே வரேன். உருட்டு.
எந்திரா எந்திரா, இதுக்கு தான்டா சொன்ன நீ ஓரமா போய் உட்காருன்னு சொல்லிட்டு. போடா போடா, முடிஞ்சா உருட்டு, இல்லைன்னா போ.
கையை கட்டுனீங்க, அதுவும் தப்பா கட்டினா. உருட்டே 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 உருட்டு உருட்டு உருட்டுங்கம்மா.
நல்லா உருட்டுறான் இவன். போதும் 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 போதும்.
தப்பா
வா, ஏய் எடு, கையெடு. இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தது நானு. இங்க கேமரா ஆன் பண்ணதும் ஆக்டிங்கா?
உருட்டாதீங்கம்மா.
நீ உருட்டாதடா.
மனுஷனுக்கு நெஞ்சில
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இது அவ்வளோ தூரம் வந்து தனி தனி மனிதனாக தூக்கிட்டு வந்தது நானா. கேமரா ஆன் பண்ணதுமே இவர் ஃபோக்கஸ் ஃபுல்லாக இங்கே போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டெடியாக நில்லு, போதும், நல்லா உருட்டுற நீ.
நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேன். இது எனக்கு தான், இது எனக்கு தான்.
இது உன்னோடது தான்டா, இது உன்னோடது தான். இது உனக்கு என்ன நல்லா தெரியும். இது வந்து சொல்ல மாட்டேன், ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேலே இங்கே ஒரு ஜிப் இருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். அப்புறம் ஓப்பன் பண்ணால் வண்டு முருகன் மாதிரி சும்மா சுருட்டு சுருக்கு சுருக்கு ஓப்பன் பண்ணு. போ, இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நீயே பண்ணு பண்ணு.
நீங்களே பண்ணுங்க.
கஷ்டமான வேலையெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருது. இது கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதால கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், இது ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீ என்ன பண்ணுற, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இரு இரு இரு, ஏ இது வேற ஊந்துற போல இருக்கு. இருடா இருடா, ஹலோ ஹலோ இரு, நானே போட்டு விட்றேன் இரு. பத்த மாட்டேங்குதே, டைலர்கிட்ட கூட சொல்லி கொஞ்சம் பெருசாக தைச்சு விட்டு. தௌஃபிக்கே தைச்ச மாதிரி இருக்குடா.
அது ஜிப்பு போட்டுங்க, ஜிப்பு போட்டு விடுங்க.
கட்டு, இந்த பக்கம் திரும்ப. ஊதா கலர் மம்மி கை கத்தி. அடப்பாங்களா, போன வாட்டி பெட்டு வாங்கும்போது ஒரு அழகான க்யூட்டான சின்னதாக ஒரு பிளேட் இருந்தது.
கேக்கு வெட்ட எடுத்துட்டு வரவா?
வேணாம் வேணாம். இப்போ என்னன்னு பார்த்தா பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க.
கேக்கு வெட்ட போறோம்.
இதை வச்சு அறுத்தா அறவே அறுக்காது.
நான் தான் வெட்டுவேன், நான் தான் வெட்டுவேன். Happy birthday.
இதை வச்சு நீ வெட்டினாலும் வெட்டாது, நான் வெட்டினாலும் வெட்டாது. குடு. லாஸ்ட் டைம் நம்ம வாங்கினோம் இல்லையா, பெட்டோட ஒரு பிளேட் கொடுத்தாங்க, அந்த பெட்ல ஒன்று கொடுத்தாங்க.
உடஞ்சிச்சுமா? உடஞ்சு விட்டது.
ஸோ அதை வச்சு வெட்டிக்கலாம். இதை வந்து வேலைக்கு ஆகாது.
நானே நியாயமா தெரியல.
என்ன?
இதுதான்
ஓ இதுவா?
சரி, கழட்டி விடுங்க, பொம்மை மாதிரி குச்சி.
போ. மேஜிக் மேஜிக்கை திறந்தா ஒரு பயங்கரமான பூதம் வரப்போகுது.
என்னடா மண்டை இப்படி ஆயிடுச்சு? அலாவுதீன் அற்புதம் என்ன உசு நான் உங்கள் அடிமை மாதிரி ஆயிடுச்சு மண்டை. சரி, ஹேர் ஸ்டைல் பண்ணு, ஹேர் ஸ்டைல் பண்ணு. நானும் இதை வச்சு பண்ணி விடுவா?
ஆ.
ஏய் பண்றா, இதை வச்சு பண்ண மொட்டை ஆயிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். இதுக்குள்ளே ஒரு நைஃப் கொடுப்பாங்க. பட் இந்த வாட்டி வெறும் பிளாஸ்டிக் நைஃபை கொடுத்து, இரு இரு, பிளாஸ்டிக் நைஃபை கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாங்க.
வேண்டாம், நான் தான் திறப்பேன். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பட் நான் ஓப்பன் பண்ணேன்.
பூம் பூம் பூமர் Boom boom.
கடைசியாக ஓப்பன் பண்ணிடலாமா? Friends, நம்ம வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணுற நேரம் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, எந்த ஆங்கிளில் கட் பண்ணுறது?
எனக்கு தான் நல்லா இருக்கும்.
எந்த ஆங்கிளில் பார்த்தா எந்த
ஏதாச்சும் ஒரு வெட்டு விடுங்க. பாருங்க, இப்போ என்னோட பவர் ஸ்டார் சிங் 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 அப்படி.
இதை எதுக்குடா அதுக்குள்ள ஓப்பன் பண்ண அவசரம் கொடுக்க? சரி ஓகே, இங்கே நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம்.
அதுதான் பவர்
ஏன்னா வந்து எந்த பக்கம் பார்த்தாலும் வண்டு முருகன் மாதிரி சுற்றி சுற்றி இருக்குது.
ஸ்டார்.
நம்ம வேறு இந்த நைஃப் வச்சு கட் பண்ணுறதால நம்ம கட் பண்ணும்போது உள்ள இருக்க ஐட்டம் கட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால பார்த்து கட் பண்ணுவோம்.
உள்ள ஒரு துணி கொடுத்துருக்காங்க.
இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பு. நீ அமைதியாக இரு சரியா?
அப்படியே பீஸ்ட் படத்துல வர மாதிரி சிங்னு.
அப்படிலாம் கட் பண்ண முடியாதுமா, அப்படிலாம் கட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இதுக்கு இந்த பிளாஸ்டிக் கத்தி தான் கரெக்டாக இருக்கும் போலடா.
பார்த்து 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 ஸ்லோவா வலிக்க போகுது.
இல்லை ஐட்டம் கிழிஞ்சு கட் பண்ணுவோம்.
இதை வச்சு வெட்டினா அது வெட்டணுமா இல்லைன்னா
எதுக்கு இந்த பிளாஸ்டிக் கத்தி கொடுத்துருப்பான் தெரியலையே.
இதை வச்சு வெட்டினா இந்த
அது பெட்டு கிழிஞ்சிடக்கூடாதுல்ல.
பெட்டு கிழிஞ்சிரும், அதனால தான் கொடுத்துருப்பாங்க போல. நல்லது தான், கொஞ்சம் லேட்டாக ஓப்பன் பண்ணாலும். ஆ
என்ன பாட்டு
பார்த்து பேக் சைடுக்கு ஏதாவது ஓப்பன் ஆகிட போகுது.
எப்படி?
சுருண்டு சுருண்டு தள்ளு தள்ளு தள்ளு.
எப்படா
வா. ஏய், ஆல்ரெடி நம்ம இந்த பெட்டுக்காக வாங்கின கவர் இந்த கலர்ல தான் இருக்குது. பார்த்தா நம்ம பெட்டும் இந்த கலர்ல தான் இருக்குது. இரு, எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த பெட்டு மேல யாராச்சும் கைய கீய வச்சீங்க கன்ஃபார்மா மண்ணு போடுவீங்க.
எங்க ஐயோ தள்ளுடா, புர்றாத புர்றாத புர்றாத. ஐயோப்பா. ஸோ நல்லா என்னை விட ஹைட்டாக இருக்குது. யாராவது ஏ தண்ணு விளையாடு கண்ணாம்பூச்சி விளையாட கூப்பிடுவாங்க பாரு. ஆ பெட் ஒயிட்ல தான் வைக்கணும். ஆமாம் ஆமாம்.
ஒயிட்டா? அப்போ ஓகே, ஜாலி தான். நல்லா வல்ல வல்ல வல்ல.
என்ன இது ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள,
என் பெட்டு மேல யாராச்சும் கைய வச்சாங்க.
நமக்கு டயர்ட் ஆயிடுச்சு.
ஓஹோ,
விஷயம் அந்த நம்ம பெட்டில் இன்னும் 2 பெட் இருக்குது, அதை தூக்கி கீழே போட்டு இந்த பெட்டை போடணும். ஸோ அதுக்கெல்லாம் அதெல்லாம் நீ தான் பண்ணணும், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அது உன்னோட.
அதெல்லாம் முடியாது. பெரியவன் பண்ணல நைட். நீங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வாங்க. நான் இதை வச்சு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா
டேய் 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 போட்டாண்டா, கீழே போட்டாண்டா. அட பாவி, கடைசி
நல்லா ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு
ரெண்டு. அப்போ நீங்க வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு வரேன், நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. எந்திரி எந்திரி எந்திரி,
அதெல்லாம் இல்ல, போய் வேலையை பாருங்க.
வேலையை பாருங்க. நீ அங்க வந்து க்ளீன் பண்ணலன்னா நீ இங்கே தான் படுத்துட்டு இருக்கணும்.
இங்க படுத்துக்கிறேன், எனக்கு படுத்துக்கிறேன்.
நாங்க கதை சாத்தி இங்கேயே படுத்துக்கிறியா? அவ்வளோ. ஓ ஓகே சரி, அப்போ இங்கேயே நீ படுத்துக்கோப்பா. பெட்ல வர முடியாது, உள்ள ரூமுக்குள்ள வர முடியாது, சரியா?
பாருங்க, கையை வச்சு உள்ள அச்சமா மேல வருது.
அச்சமா மேல வருதா? சரி நானும் ஒன்று உட்காந்து பாக்குறேன்.
வேண்டாம், வேலை பண்ணு.
இருடா, நான் உட்காந்து, இருடா இருடா, நானும் உட்காந்து பாக்குறேன். நல்லா இருக்குது. வேணும் பெட்டு வேணும்னு சொன்னியா, வாங்கி கொடுத்துட்டேனா?
குரங்கு, நீ ஃபர்ஸ்ட் இறங்கு.
பெட்டு வேணும்னு வாங்கி கொடுத்துட்டேன். ஒழுங்கா அதை போய் அதெல்லாம் டஸ்ட் பண்ணிட்டு இந்த ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கேன்.
டஸ்ட் பண்ணிட்டீங்க, டஸ்ட்.
அதுக்குள்ள எங்கடா டஸ்ட் போடுற? அட பாவி, உட்காந்ததுக்கே இந்த பேச்சு. உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய டஸ்ட்.
கூட ரூமுக்கு வரியா இல்லையா க்ளீன் பண்றதுக்கு?
சரி வரேன், வந்தா தானே படுக்க முடியும்.
வந்தாதான் படுக்க முடியும். இல்லை ஹாலில் பெட்டில் போட்டு பெட்ல மட்டும் தனியா படுத்துக்கணும். வா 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 வா.
அப்பா, இதெல்லாம் ரொம்ப தவறான செயல் மாட்டேன்.
தவறான செயல்லாம் நீ இங்கே படுத்துக்க வேண்டியதா. இங்கே படுக்கணும், இங்கே படுக்க. நீ க்ளீன் பண்ண வர வேணாம் போ. இந்த பெட்டை நம்ம அன்னைக்கு ஆல்ரெடி நம்ம ஒரு ஷார்ட்ஸ்ல போட்டிருப்போம் இந்த பெட்டை. அதுக்கு thawfeeq வந்து இங்கே தான் படுத்துன்னு இருந்தாரு. ஸோ இவருக்கு வந்து இந்த பெட்டு வந்து அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாவே இல்லைம்மா. எப்போ இந்த பெட்டை பார்த்தாரோ அப்போதுலேருந்து அவருக்கு இந்த பெட்டு கம்ஃபர்டபுளாவே இல்லை. டேய் போய் தொடப்பது எடுத்துட்டு வாடா.
வரேன் வரேன்.
அப்போதுலேருந்து அவருக்கு இந்த பெட்டு கம்ஃபர்டபுளா இல்லைன்னு ஒரே ப்ராப்ளம் பண்ணிருந்தாரு.
என்னம்மா பெட்ரூம் டூரா? கிளப்பு கிளப்பே.
பெட்ரூம் டூரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ உனக்கு வாங்கின அந்த
அப்போ நான் என்னை பத்தி குறை சொல்றீங்கல்ல, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
உங்களை பத்தி எந்த குறையும் சொல்ல, இருக்கிறதான் சொன்னேன்.
எனக்கு ஒரு டைம் வரும்ல, பாத்துக்கலாம்.
ஒன்னு சொல்ல, இருக்கிறதான் சொன்னேன், இருக்கிற உண்மையை தான் சொன்னேன். இந்த பெட் வேணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்ச. ஆமா, இந்த பெட்டு பாரு எவ்வளவு பளபளன்னு இருக்கு.
ஆமா,
இந்த பெட்டுக்கு என்ன குறை?
அப்ப நீங்க இங்க படுத்துக்கோங்க, நான் அங்க படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது. இந்த பெட்ல படுத்தா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது.
தெரியுதா புரியுதா?
எஸ் லைட்டா.
அதே தான்.
எஸ், அப்போ இந்த பெட்டை வந்து நம்ம எடுத்துடலாம். அப்ப கீழே ஒரு பெட் இருக்கு பாரு, அதுல பத்துக்கோடா.
நீங்க படுங்க.
இரு இரு இரு. அட பாவிங்களா, இந்த பெட்டு கீழே என்னெல்லாம் இருக்குன்னா, வா மேல வா, நீ தான் க்ளீன் பண்ணுவ வா. சரி சரி சரி, இருடா இருடா. இந்த பெட்டை தூக்கி இவனுக்கு கீழே போட்டு உனக்கு ஹைட் ஆயிடும்.
ஏதோ சந்திரமுகி ரூம் கிளீன் பண்ற மாதிரி சொல்றீங்களே.
என்னதுடா இது? உன் தம்பியோட சட்டை, தலகாணி, உன் பெட்டு கீழே எப்படிடா இதெல்லாம் வந்தது? உன் பெட்டு கீழே எப்படி? இது என்னதுடா இது?
அந்த நார்மலா போட்டான், நான் போடல.
ஏதோ ஆர்டர் பண்ண, டேய் ஆன்லைன்ல ஏதோ ஆர்டர் பண்ணிருக்கான். ஏதோ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணல. அன்னைக்கே பார்த்தேன் ஒரு கேம், ஒரு புதுசா ஒரு பென் வச்சிருந்தா, அதுதான் ஸ்கட்சிப்பு.
நான் இல்ல.
குடு வா, தொடப்பத்து நீ வந்து பெருக்கு வா. பெருக்கு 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 பெருக்கு. சரி, இல்ல இல்ல, டஸ்ட் எனக்கு ஆல்ரெடி டஸ்ட் அலர்ஜி இருக்குல்ல, அந்த பக்கம் தள்ளுடா. தள்ளு தள்ளு, அந்த பக்கம் தள்ளு, அந்த பக்கம் வெளியே தள்ளுடா, உள்ள தள்ளாதடா, வெளியே தள்ளுடா.
டஸ்ட் அலர்ஜியா? ஊரா வீட்டு கதையெல்லாம்
பெட்டு மேல நின்றா இங்க இங்க நில்லு, இங்க நில்லு, இங்க நில்லு.
கட்டில்
அங்கதான் அப்படிக்கா வெளியே தள்ளு, தள்ளு.
கட்டில்மா இது கட்டில் படம் பார்த்துருக்கீங்களா? கட்டில் சொல்லி ஒரு கிராமம் வருமே. இந்த மாதிரி வேலையை கொடுக்குறீங்க.
ஆக்சுவலாக வெயிட்டே இல்லை, வெயிட்டே இல்லை. நடிப்பு நடிப்பு. எனவே மேலே போட்டுறாதடா.
உருட்டு உருட்டு.
பெருக்கு
எப்படி பாருங்கன்னா ஒண்ணு தானேம்மா.
உக்காந்து பெருக்குனா சுத்தமா இருக்காதுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. எந்திரா, எந்திரி எந்திரி எந்திரி.
உங்க அம்மா சொன்னது ஏம்மா என்கிட்ட சொல்றீங்க?
எங்க அம்மா என்ன சொன்னாங்களா, அதனால உங்க அம்மா உங்ககிட்ட சொல்றாங்க. தொடி தொடி தொடி. இந்த அங்க பார், சி பேர் அங்க பார், அங்க லைட்டா ஒட்டரை அடிச்சு விடு. அப்படியே நல்ல பிள்ளை, அப்படியே ஒட்டரை அடிச்சு விடு ப்ளீஸ், ரிக்வெஸ்ட். அப்படியே மேலே, அப்படியே மேலே ஆப்புல, அப்படியே கொஞ்சம் அப்படியே கீழே ஆப்புல, இதான் அந்த சைடில் அங்க பார். அடிடா, அட்ரா அட்ரா, கோபால் மாதிரி பண்ணுகிற.
உங்களை அடிக்கணும்.
அங்க என்ன அடி பண்ணி இடு, தொடி, அங்க அடி, அட்ரா, ஒழுங்கா அட்ரா. அங்க பாரு, அந்த பக்கம் இரு.
அவன் என்ன பள்ளிய மாதிரி அடி அடின்றீங்க.
அந்த பக்கம் அடி. அங்க அங்க பாரு, ஒட்டுற இருக்கு பாரு, தெரியுதா? ஒரு தடவை க்ளீன் பண்ணும்போதே கண்ணில் டஸ்ட் வந்து, அவ அடிக்கடி க்ளீன் பண்ண எங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? நீ இந்த ஆக்டிங்லாம் பண்ணாத.
அப்ப எது அங்க டஸ்ட் இருக்கு?
டஸ்ட் விழுந்தாலும் உன்னதான் பெருக்கும், உன்னதான் க்ளீன் பண்ண சொல்லும்.
அப்ப எதுக்கு அங்க டஸ்ட் இருக்கு?
இங்கே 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 க்ளீன் பண்ணு.
தூ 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 தூ. அப்பா
மேலே ஏறு ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
எப்படி தூ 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 கண்டெய்னர்
தள்ளு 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 தள்ளு. நீ இந்த பக்கம் வந்துரு, அப்புறம் லாக் ஆயிடுவே.
தூ தூ.
அந்த பக்கம் வெளியே போ. எஸ். ஏ இரு இரு இரு, டஸ்டான் தட்டி விடுறேன். எங்க பாரு.
கிளிக்காதீங்கம்மா.
ஏய் ஸ்டிக்கர் பிக்கிறேன்டா.
அப்ப நம்ம புதுசுன்னு தெரியும், கிளி இல்லைனா.
யாருக்குடா புதுசுன்னு தெரியணும்? எர்ரா பிக்க. சின்ன ஈக்குவலா இருக்குடா. இப்ப நான் படுத்துக்கிறேன்.
ஆமா இருமா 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 இருமா.
என்னடா நான் உட்காந்தா டஸ்ட் ஆகுமாடா?
ஆமா
ஏன்?
பெட்ஷீட் ஃபர்ஸ்ட் போடுங்க.
ஓ
இருங்க இருங்க, வரேன் வரேன்.
எங்க போறான் இவன்?
வாங்க இது போடுங்க.
ஓ ஓகே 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 ஓகே. உங்க பொருள் உங்களுக்கு ஓவரா பார்த்து பார்த்து பண்றீங்க. ம் ஏண்டா இந்த பெட்டுக்கு கவர் மாத்தும் போது எதிரா அழுக்காயிட போதுரா அழுக்காயிட போதுறான்னு சொல்லிட்டு அத்தனை தடவை சொல்லணும்.
பாத்துமா உள்ள போயிட போகுது.
இப்போ உங்க பெட்டுன்னதுமே ஓஹோ, எங்க பெட்டுன்னா உங்களுக்கு ஓ ஏ.
ஓஹோ ஏ B B C C.
ஆஹா, இப்பதானே தெரியுது. உங்களது மட்டும் இல்ல, எல்லாருதுமே நீங்க நல்லா பார்த்து ஒழுங்கா வச்சுக்கணும், சரியா?
அம்மா இது வாட்டர் ப்ரூஃப் பார்த்து.
வாட்டர் ஆமா, நீ சம்டைம் உச்சி போவல. அச்சோ சரி, தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நானா
அவன் உச்செல்லாம் போக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவன் போக மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி போவான்.
நான் தெரியாம சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் போக மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ஷாக் ஆகுற? சும்மா சொன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்கு நீ ஷாக் ஆகுற? அவன் போக மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் அவனுக்காக வாட்டர் ப்ரூஃப் வாங்கி போடணும்னு நினைக்கிறீங்களா? இதில் வந்து வாட்டர் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதனால தான் அவன் வந்து பட் அதுக்காக தான் நான் வாங்கிட்டு வாட்டர் ப்ரூஃப் போகிறேன்னு நினைக்காதீங்க.
பட்டா ஆகும், உள்ள போய் ஸ்டோர் ஆயிடும். தம்பி
இல்லை நீ
ஐயா
சரி, அந்த பக்கம் க்ளோஸ் பண்ணு.
1 2 3. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.